மாலையை வாங்குவோம், பழைய மாலையெல்லாம். ஆனா அந்த பாபா ஸ்ரீ பார்வதி பரமேஸ்வரம் ధారయామి கோமாத்ரே நம. ருத்ரஸ்தலேன கந்தாந்தாரயாமி கோமாத்ரே நம. சூரியகலாஸ்தலகந்தாந்தாரயாமி கோமாத்ரே நம. ருத்ரஸ்தலகந்தாந்தாரயாமி கோமாத்ரே நம. ஸ்ரீவாசகந்தாந்தாரயாமி கோமாத்ரே நம. அஷ்டலக்ஷ்மி பாபா அது குங்குமம் அவ லேடிஸ் கொடுங்க, அப்படி பின்னாடி கொடுத்துருங்க. கோமாத்ரே நம. மாலை கட்டுங்க பாபா. கோமாத்ரே நம. புஷ்பமாலயாமி கோமாத்ரே நம. மாத்ரே நம. புஷ்பைः சம்பூஜயாமி. கதலீபலானி நிவேதயாமி. காமதேனவே நம. கதலீபலம் நைவேத்யம்.
பாபா இங்க வாங்க, பாபா இங்க வாங்க. காமதேனவே நமः. மேல தர்ப வைக்காதீங்க, தட்டு கொடுத்துங்க. காமதேனவே நமः. ஒரு நமஸ்காரம் பண்ணிக்கோங்க. கொடுத்துருங்க, மத்தவங்க கையில கொடுத்துருங்க. அந்த குழந்தை கையில கொடுத்துருங்க. கொடுத்துருங்க, படம் அவங்கள்ட்ட ஒரு பழம் கொடுங்க. அவங்கள்ட்ட அண்ணா பின்னாடி இருக்கிறவங்க ஒரு பழம் கொடுங்க. சரி ஆச்சுங்கண்ணா. சரியா இது ஆயிட்டா முடிஞ்சுதா? இது எடுத்துட்டா சரி கொண்டாங்க, போட்டு தர்ப்பணம் கொடுங்க. சரண்யே திரம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஓம் தேவமாத்ரே நமः. ஓம் ஹிரண்யவர்ணாம் ஹரிணீம் சுவர்ணரஜஸ்ருகாம் சந்திராம் ஹிரண்மகீம் லக்ஷ்மீம் ஜாதவேதோ மாவஹ தாம் மாவஹ ஜாதவேதோ லக்ஷ்மீம் மணபகாமினீம் யஸ்யாம் ஹிரண்யம் விந்தேயம் தாமஸ்வம் புருஷானஹம் ஓம் தீப பூஜை. தீப பூஜைக்கு இப்ப கௌரி மாதாவை தியானிச்சு தீபத்துல கௌரிக்கு உண்டான பூஜை நடக்க இருக்கு. சர்மாஜி சேவிக்க இருக்கார். பஞ்சபாத்திரம் ஆத்மன்யா பிரசன்னவதனம் தியாகே சர்வ விக்னோபசாந்தயே. ஸ்ரீ பார்வதி பரமேஸ்வர பிரத்யர்த்தம் ஸ்ரீ ஸ்ரீ ஷீரடிவாச சாகிநாத ஆலய விசேஷ கும்பாபிஷேககாலே கும்பாபிஷேககாலே விசேஷ துர்கா தீபாவாஹன துர்கா பூஜா மத்தியகரிஷ்யே ஓம் பூர்வவிஸ்வः லக்ஷ்மீ பாணிம் சமர்ப்பயாமி. ஓம் ஸ்ரீம் ஐம் ஸ்ரீம் கமலே கமலாலய பிரசீத பிரசீத சர்வசௌபாகியம் தேஹி தேஹி தாவகி தாவகி ஸ்ரீ மகாலட்சுமி மாத்ரே நமः. மகாலட்சுமி மாதாம் தியாயாமி. தீபஸ்வரூபேண ஆவாஹயாமி. ஓம் ஐம் வாக்தேவ்யை நமः. நீலஸ்வரூபிண்யை நமः. ஹிமாச்சலமாத்ரே நமः. வாஹிதோ பவ ஸ்தாபிதோ பவ குண்டிதோ பவ தேனயோனி முத்ராம் தர்சயாமி. ஓம் ஓம் தீபமாத்ரே நமः. புஷ்பைः சம்பூஜயாமி. ஓம் பூர்வவிஸ்வः ஓம் தாமக்னிவர்ணாம் தபசாஜ்வலந்தீம் வைரோச்சனீம் கர்மஃலே ஜுஜுஷ்டா துர்காं தேவீகம் சரணமஹம் பிரபத்யே சுதர்ஷதர்ஷே நமः. அக்னே த்வம் பார்கானமாவாதுருதாதிவர்ணே அக்னேகத்ருவன்மனசா கிருணானோऽஸ்மாकं போத்யாதிபிதாதனூனாं பிரதனாட்சிதகுந்தஹமானமுக்ரமக்னிம் குபேம பிரமஸ்தஸ்தாத் தன பிரழதுர்காண விஸ்வாட்சாமத்தேவோதி துரிதாத்யக்னீம் பிரத்யம்பவேந்திரவிஷ்ணுரனந்தரேவ ஓம் காத்யாயனாய வித்மஹே கன்யாகுமாரதேவி தன்னோ துர்கே பிரசோதயாத். தீபதுர்கா. விசேஷமாக பிரம்மா விஷ்ணு சிவபெருமான் சேர்க்கப்பட்ட தத்தாத்திரேய பகவான் அமர்ந்திருக்கார். ஸ்ரீ ஷீரடி சாய்நாத பாபா அங்கு அமர்ந்திருக்கார். எல்லா பஞ்சபூதங்களுக்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய பரமேஸ்வரன் அமர்ந்திருக்கார். இவாளுக்கு வந்து மகன்யாச பாராயணத்தோட பூஜை நடக்க இருக்கு. பிரபஞ்சமே அப்படிதான். பிரபஞ்சமே எல்லா சிவனும் சக்தியும் ஐக்கியமானதுதான். அந்த பிரபஞ்ச சக்தியில தான் நம்ம எல்லாரும் இருக்கோம். சிவன் இங்க இருந்தா சக்தி எங்க இருக்கா? பக்கத்துல இருக்கா, ஞாபகம் வச்சுக்கோங்க. அதனால இந்த பூஜை செய்யறப்ப மனசார பிரார்த்திச்சு நீங்க உங்களுடைய கணவருக்கு எல்லா வளமும் தனமும் தானியமும் ஐஸ்வர்யமும் விருத்தியாகணும், அவருடைய தேக பலம் மனோபலம் விருத்தியாகணும்னு சொல்லி அவருக்கு நல்லதே நடக்கும்னு சொல்லி நீங்க பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்களுக்கு துணையாக இருக்கக்கூடிய நீங்க அவளுக்கு தேக ஆரோக்கியமும் அதிவிரைவாக, இப்போ வீட்டில் அவளுக்கு சொந்த வீடு வாங்கி தரணும்னா வீடு வாங்கி தரணும்னு வேண்டிக்கோங்க அவளுக்கு. இல்லை வைரந்த ஒட்டியானம் பண்ணணும்னா வைரந்த ஒட்டியானம் வாங்கி தரணும்னு வேண்டிக்கோங்க. இல்லை குழந்தைகள் படிப்புக்காக ஏதாச்சும் செய்யணும்னா என்ன பிரார்த்தனை இருக்கோ உங்க மனசுல சங்கல்பம் இருக்கும் இல்லையா, என்ன செஞ்சு தரணும் நம்மளுடைய துணைக்கு, அது என்னங்கிற ஒட்டியானம்னு நான் சொன்னது சாதாரண விஷயம் கிடையாது, ரொம்ப பெரிய விஷயம். அதை நீங்க சங்கல்பிச்சாலும் அதை நடக்குங்கிறதுக்காக சொல்றேன். புரியுறதா உங்களுக்கு? கௌரி மாத்ரே நமः. கந்தே நாரிகேல கட்டுத்தன்மே வேல் நைவேத்தியம் சமர்ப்பயாமி. ஓம் பூர்புவஸ்வஹ கௌரி மாத்ரே நமः. ஓம் பூர்புவஸ்வஹ நைவேத்தியம் சமர்ப்பயாமி. ஓம் பூர்புவஸ்வஹ தைலதீபம் தர்சயாமி. ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதிகே சரண்யே த்ர்யம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. லோகாः பவந்து. ஓ வழிபடுறோம். பிரதானமா சுவாமியினுடைய பேர் என்னென்ன? பிரம்மா, விஷ்ணு, சிவன், லக்ஷ்மி, துர்கா, சரஸ்வதி. சிவனுடைய மனைவி யாரு? ஏன் லக்ஷ்மியோ சரஸ்வதியோ சொல்லக்கூடாது? பார்வதி தான் சொல்லணுமா? லக்ஷ்மியோ சரஸ்வதியோ சொல்லக்கூடாது இல்லையா? சரி, சிவம்னு பேரு. உயிருக்கு பேர் சக்தின்னு பேரு. உடல்ல இருந்து உயிர் எடுத்துட்டோம்னாக்க இந்த சரீரத்துக்கு பேர் சவம்னு பேரு. சிவம் இல்லை, என்னது? சவம். உயிருக்கு பேர் ஆவின்னு பேரு. அதனால உடலையும் உயிரையும் பதிபத்னியாக்குறா. அதனாலதான் வந்து சிவம் இல்லையே சக்தி இல்லை, சக்தி இல்லையே சிவம் இல்லை. அதனாலதான் சிவ சக்தி ஐக்கியம். சரிங்களா? அப்புறம் சிவசக்தி வந்துட்டா இந்த சரீரத்துல சரீரம் இருக்கு, உள்ளுக்குள்ள உயிர் இருக்கு இல்லையா, வந்தாச்சு இல்லையா? அப்புறம் இந்த சரீரத்துக்கு என்ன தேவை? என்ன தேவை? உயிர் தான் வந்தாச்சு, சக்தி வந்துட்டாலே என்ன தேவை? அப்புறம் அறிவு தேவை. அறிவு இருந்தாதான் இந்த என்னன்னு தெரிய முடியும். அப்ப அந்த அறிவு யாருன்னா சரஸ்வதி. இனம் வந்து பிரம்மா. இப்ப உதாரணத்துக்கு ஒரு அணில் வந்து அணிலுடைய உருவத்துல இருந்து குணத்துல பாம்பா இருந்த அணில் ஒத்துப்பேலா? அப்ப அறிவையும் இனத்தையும் பதிபத்னியாக்குறா. அதனாலதான் பிரம்மனுக்கு பத்னியாக சரஸ்வதி. புரிஞ்சுதா உங்களுக்கு? சரஸ்வதினாக்கா அந்த வெள்ளை புடவை கட்டிட்டு கையில ஒரு வீணை வச்சு வாசிக்கிறது, இதெல்லாம் உங்களுக்கு வந்து சிம்பாலிக்கா காட்டுறது. ஆக்சுவலா சரஸ்வதினாக்க வெள்ளை புடவை கட்டின்னு ஒரு அம்பாள் இருப்பா அப்படின்னு பாக்குறேன் இல்லையா, அது அந்த தத்துவம் கிடையாது. உண்மையான தத்துவம் எங்க இருக்குன்னாக்க அம்பாள் கையில இருக்கிற வீணையில இருக்கு. நம்மளுடைய முதுகுல இருக்கக்கூடிய அந்த முதுகு தண்டுவடம் இருக்கு இல்லையா, அது எத்தனை பாகம் இருக்கோ வீணையில அத்தனை பாகங்கள் இருக்கு. நரம்புகள் தான் பிரதானம். எப்படி புத்தி தானே இங்கதான் இயங்குறது. இந்த சரஸ்வதியினுடைய இந்த புத்திக்கும் பிரஜாபதிக்கும் இடையில பிரதானமா இருக்கிறதுனா முதுகு தண்டுவடம். அதனால பிரம்மனுக்கு பத்னியாக யாரு? சரஸ்வதி. அறிவையும் இனத்தையும் பதிபத்னியாக்குறார். உடல் உயிர் அறிவு இனம் வந்துருது. அப்புறம் வேற என்ன தேவை? அதுக்கு இயங்கிறதுக்கு உண்டான சக்தி தேவை. காக்கும் கடவுள் யாரு? விஷ்ணு இல்லையா? வயிறு தான் விஷ்ணு. பத்மநாபன்னு பேரு. வயிறு தான் விஷ்ணு. சரிங்களா? வயிறு காலியா இருந்தா என்ன ஆகும்? பசிக்கிறது கொண்டா கொண்டான்னு கேட்டுட்டே இருப்பா. திருப்பதியில பெருமாள் எங்க இருக்கார்? மேல இருக்கார். அலமேலு மங்கா கீழே இருக்கார். அப்ப பெருமாள் என்ன பண்ணிட்டு இருக்காரு? எல்லா நேரமும் கொண்டா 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 கொண்டான்னு வாங்கிட்டே இருக்கார். அதே சமயத்துல ஸ்ரீரங்கம் போனா எப்படி பார்க்குறாரு சுவாமிய? அனந்த சயனம், ஜாலியா தூங்கிட்டு இருக்கார். எது மேல படுத்துட்டு இருக்கார்? ஆதிசேஷன் மேல படுத்துட்டு இருக்கார். நம்ம மூக்க முட்டை சாப்பிட்டா நமக்கு என்ன வரும்? நல்லா சாப்பிட்டாச்சு என்ன வரும்? அடுத்ததா தூக்கம் தான் வரும். அங்க என்ன பண்ணிட்டு இருக்கார்? நல்ல தூக்கம். ஏன்னா தாயார் எங்க இருக்கா? கூடவே இருக்கா. அதனால பசி கிடையாது. எது மேல படுத்திருக்கார்? ஆதிசேஷன் மேல. நம்ம வயிறு எதுக்கு மேல இருக்கு? குடலுக்கு மேல இருக்கு. ஆதிசேஷன் என்ன கக்குவார்? விஷத்தை கக்குவார். ஆதிசேஷன் என்ன கக்குவார்? விஷத்தை கக்குவார். நம்ம குடல்ல இருந்து என்ன வரும்னா அமிலம் வரும். புரியுறதா உங்களுக்கு? அதனாலதான் இறைவன் என்ன சொல்றா? கடவுள்னு சொல்றா. இப்ப இறைவன் எங்க இருக்கார்?
எல்லாருக்குள்ளேயும் இருக்கார், எல்லா இடத்துலையும் நீக்கமர நிறைந்திருப்பது இறைவன் ஒன்றே. புரிஞ்சுதா உங்களுக்கு? அப்படி பிரபஞ்சம் முழுக்க இருக்கக்கூடிய இறைவனுடைய தத்துவத்தை தான் இன்னைக்கு நமக்கு மந்திர ரீதியா சொல்றதுக்கு வந்திருக்கா. ரொம்ப விசேஷமா குருமணியத்துக்கு இது அஞ்சு பாகமா இருக்கு. இந்த தத்துவம் நம்ம உலக உலகக்குள்ள இருக்காளோ அது எப்படி இருக்கான்னு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? இது அங்கத்துல எப்படி இருக்கா, கைகள்ல எப்படி இருக்கா, கரண்யாசம், அகன்யாசம், லகுன்யாசம், பூமியில எப்படி சிவனுடைய தத்துவம் இருக்குங்கிறது இந்த பஞ்சபூத தத்துவம் தான். பிரபஞ்சத்துல எப்படி வியாபிச்சிருக்காரு அதுதான் இன்னைக்கு பிரதானம். இந்த மந்திரத்தை சொல்றப்ப கேட்கிறப்ப என்ன ஆகும் அப்படின்னு கேட்டேன்னாக்க, அதுவும் தம்பதி சகிதமா உட்காந்து கேட்கிறப்ப என்ன ஆகும்னு கேட்டேன்னாக்க, நம்ம சரீரம் முழுக்க புத்துயிர் பெறும். எல்லா விதமான நெகட்டிவும் நம்ம வாழ்க்கையிலேருந்து நகர்ந்து போய் வாழ்க்கையில நமக்குன்னு ஒரு அடுத்த நிலை போகிறதுக்கும் இறைவனுடைய பரிபூர்ண கடாட்சம் கிடைக்கும். இறைவன் எங்க இருக்கார்? எங்க இருக்கார்? நமக்குள்ளதான் இருக்கார். அதனாலதான் இறையவன் கட உள். புரியுறதா உங்களுக்கு? அப்படி இருக்கக்கூடிய இறைவனை காண்பதற்கு நமக்கு குரு ஒருத்தர் தேவை, உண்டா இல்லையா? அப்படிப்பட்ட குரு வந்து சங்கராச்சாரியாருடைய வர்க்கத்துக்கெல்லாம் ஆதியிலேயே சங்கராச்சாரியாருக்கும் முன்னாடி இருக்கிற பாகத்திலேருந்து ஸ்ரீ தத்தாத்திரேயர் வந்து இந்த பிரபஞ்சத்துக்கு ஆதி குருவா இருந்துள்ளார். இவர் பிரம்மா விஷ்ணு சிவபெருமானுடைய சேர்க்கப்பட்ட பரிபூர்ண அம்சம். அத்திரி முனிவருக்கும் மனுஷாதேவிக்கும் பிறந்த விசேஷ அவரத குழந்தை. அப்படிப்பட்டவர் தான் தத்தாத்திரேயர். அந்த தத்தாத்திரேயரையே தனது ஆத்ம குருவாக ஏத்துண்டு ஸ்வீகரிச்சுண்டு அந்த தத்தாத்திரேயனுடைய ஞான ஒளியில தான் இவர் தன்னுடைய திருவிளையாடல்கள்லாம் பண்ணார் நம்மளுடைய பாபா. அப்படிப்பட்ட அந்த பாபா தான் இன்னைக்கு புனர் பிரதிஷ்டை பண்ண போறோம். புனராவர்த்தன ஜீர்ணோத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக உற்சவம். அதுல அந்த பாபா எழுபத்தி மூணு நாள் தன்னுடைய குருவான தத்தாத்திரேயர் சன்னதியிலேயே தபம் புரிஞ்ச சீக்ஷை பண்றதுக்கு. அந்த காலத்துல குழந்தையெல்லாம் என்ன பண்ணுவான்னாக்கா குருகுலம் போய் தான் படிப்பா, வீட்டுக்கு வர மாட்டா வாத்தியார். சரிங்களா? இன்னைக்கு தான் எல்லாருக்கும் மொபைல்ல வாத்தியார் வந்து சொல்லி கொடுக்குறா. அன்னைக்கெல்லாம் நம்ம தான் குருகுலத்துல போய் குரு சேவை பண்ணி கத்துக்கணும். அந்த மாதிரி இவர் குரு சேவையாகவே நினைச்சிட்டு குரு சேவை பண்ணவர். அப்படிப்பட்ட அந்த பாபா நமக்கெல்லாம் குரு இல்லையா? அப்படிப்பட்ட அந்த பாபாவுடைய இந்த கும்பாபிஷேகத்துல பிரபஞ்ச சக்தியை தரக்கூடிய மகன்யாச பாராயணத்தை கேட்டுண்டு கணபாடிகள் என்ன சொல்றாலோ அதுபடி நடந்து அந்த யஜ்யத்தினுடைய, அதாவது மந்திர யஜ்யத்தினுடைய பலன் அடைஞ்சு எல்லாரும் சந்தோஷமா இருக்கும் பிரார்த்திக்கிறோம். இப்ப முதல்ல உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய சிவசக்தி சுரூபமா உங்களுடைய பாதி யாரு பக்கத்துல இருக்கிறவா, அவளுக்காக அவ நல்லா இருக்கணுங்கிறதுக்காக சின்ன சங்கல்பம், சங்கல்பத்தை மாலை மாத்திட்டு விசேஷமாக இந்த யஜ்ய பூஜையை துவங்கலாம். சத்குரு சாயிநாத் மகாராஜ் கி. எல்லாரும் உங்களுக்கு முன்னாடி கையில தீர்த்தம் இருக்கு, தீர்த்தத்துக்குள்ள ஒரு புஷ்பத்தை எடுத்து வைக்கணும் உதிரி போல. அது மேல கையை வச்சு வலக்கையை பிடிக்கணும். கணவர் மட்டும் கணவர் பக்கத்துல தீர்த்தத்தை எடுத்து வைக்கணும்.
ஆ வாங்க வாங்க. இல்லை, நான் இங்கே இல்லைம்மா, உட்காருங்க. சைவ கோதாவரி சரஸ்வதே நர்மதே சிந்து காவேரி ஜலேஸ்மின் சந்நிதிம் குரு. சர்வ புண்ணிய ஜலதீர்த்தே தியாயாமி ஆவாஹயாமி. கையெடுத்துக்கோங்க. அந்த மலரால தண்ணி எடுத்து கையை தொடச்சுக்கோங்க. வீட்டுக்காரம்மா கை பிடிக்காது எல்லாருக்கும் கை தொடச்சிங்களா? அபோகஸ்ய ஓம் கல்யாணத்தை வச்சு வச்சு விட்டா மாதிரி வைங்கோ. ஓம் கௌரேமி மா கிசலிலா நிதக்ஷத் ஏகபதேதிபதேஷா சதுஷ்பதே அஷ்டாபதே நவபதே பபூ மன்னே. எல்லாரும் ஒரே நேரத்தில் வைக்கல, அதனால திருப்பி வைங்கோ. அப்படியே ஒரு நிமிஷம் புடிச்சுக்கோங்க. மாலை மாத்திக்கலாம். சர்வமங்கள மங்கல்யே சிவே சர்வார்த்தசாதிகே சரண்யே த்ரம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஓம் பூர்வஸ்வஹ ஸ்ரீ தத்தாத்ரேய சகித சர்வ வர்ணம் சத்புஜம் பிரசன்னவதனம் தியாகேதே சர்வ விக்னோபசாந்தகே. வலது தொடையில இடது கை கீழே, வலது கை மேல, வலது தொடையில், வலது தொடையில். आपका ये हाथ नीचे रखना है, ये हाथ ऊपर रखना है। इसे ஓ ஓ மமோ பாரத சமஸ்த துரித ஜெகத்பார ஸ்ரீ பார்வதி பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் ஸ்ரீ அலமேலு மங்கா சமேத ஸ்ரீ வெங்கடாச்சலபதி பிரீத்யர்த்தம் ஸ்ரீ வாணிமாதா சமேத ஸ்ரீ பிரம்மதேவதா பிரீத்யர்த்தம் ஸ்ரீ சித்திபுத்தி சமேத ராஜ வலம்புரி செல்வ கற்பக ரத்ன மகாகணபதி பிரீத்யர்த்தம் வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமின் பிரீத்யர்த்தம் மம குலமாதா. அவங்க குலதெய்வத்தை பேர் சொல்லுவாங்க.
குலதேவதா பிரீத்யர்த்தம் இஷ்டதேவதா பிரீத்யர்த்தம் மம குருதேவதா அனந்தகோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ யோகிராஜ பரபிரம்ம ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு சச்சிதானந்த சத்குரு சாயிநாத பிரீத்யர்த்தம் ஸ்ரீ சாயிநாத சகிதம் சகசிரகோடி தேவதா அனுகிரக கடாட்ச சுபசித்தியர்த்த விசேஷ தம்பதி மம சகபத்னி சுபமங்கல மம பதி சர்வபல விருத்திம் சித்தியர்த்த மிருத்யுஞ்சய ஜபபூஜா அத்தியகரிஷ்யே. ஓம். அவாவா கண்ணை மூடிட்டு அவாவா குடும்பத்துல இருப்பா. கண்ணை மூடிட்டு குடும்பத்தில் இருப்பா எல்லா பேர் நட்சத்திரத்தையும் நினைச்சுக்கோங்க. அவளுக்கு என்ன நடக்கணும் அதையும் சங்கல்பிச்சுக்கோங்க. கூட இந்த பாபாவுடைய கும்பாபிஷேகம் அடுத்த நிலைக்கு நல்ல பலமா விருத்தியாகணும். இந்த ஆலயத்துக்கு நாடி வரவாளுக்கு எல்லா வளமும் செல்வமும் பெருகணும்னு இந்த ஆலயத்தை நமக்கு அனுகிரகம் பண்ணிருக்கக்கூடிய நம்ம ஆர்விஎஸ் ஐயாவுக்கு தேக பலம் மனோபலம் எல்லாம் விருத்தியாகி அவருக்கு பகவானுடைய பரிபூர்ண கடாட்சம் கிடைக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கணும். கண்ணை மூடி அந்த தியானத்தை பண்ணிக்கோங்க. எல்லாரும் கண்ணை திறந்த உடனே அந்த அக்ஷதை எடுத்து அந்த தாம்பூல வெத்தலை பாக்கு மேல அந்த அக்ஷதையை வச்சுக்கணும். சரிங்களா? கண்ணை திறந்து ஓம் சொல்லிருக்கோம் எல்லாருமே. எல்லாரும் அப்படியே அக்ஷதையை பிரார்த்தனை பண்ணி முடிச்சேன்னா அந்த வெத்தலை பாக்க வச்சிருங்கோ. சதமானம் பவதி சதாயு புருஷஸ்ததேந்திரிக ஆயுஷ்தேவேந்திரிகே பிரதிதிஷ்டதி. ஓம் தனம் தானியம் வசும் பகுப்ரளாம் சதசம்வத்சரம் தீர்க்கமாயுः. தஸ்ய துஷ்டா விதபூமேதி தத்புருஷஸ்ய விஸ்வாதானமக்ரே வேதாஹமேவ புருஷம் மகாந்தம் ஆதித்யவர்ணம் தமசः பரஸ்தாத். குருமண்டலபைரவாभ्यं नमः. நீராஞ்சனம் தர்சயாமி. நீராஞ்சனம் ரக்ஷ ரக்ஷ ரக்ஷாம் தாரயாமி. ஓம் பூர்புவஸ்வஹ. ஓம்.
ஓம் தனம் தானியம் வசும் பகும் பிரதார்த்த தீர்க்கமாயு. கண்ணை மூடிக்கோங்க. வாழ்க்கையில என்ன தரத்துக்கு உயரணுங்கிறத முடிவு பண்ணிக்கோங்க. பகவானே, உனக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு சிறு அணு நான். இந்த அணுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த சக்தியை இந்த பிரபஞ்ச அளவுக்கு விருத்தி செய்து தந்து என்ன பிரார்த்தனை பண்றேனோ அந்த பிரார்த்தனை எல்லாம் எனக்கு சித்தியாகி பிறப்பிலேயே அதி உன்னதமான பிறப்பான மானிட பிறப்பு எனக்கு கொடுத்துருக்கேன். தெரிஞ்சோ தெரியாமலோ இத்தனை காலங்கள் நான் நிறைய வினைகள் செஞ்சானா என்ன செஞ்சேன்னா தெரியல. ஆனா அனைத்தும் இன்றையோடு நிவர்த்தியாக அந்த கர்மா எல்லாமே நோட்டு போயிட்டு இனிமே என்னுடைய வாழ்க்கை பாக்கி இருக்கக்கூடிய நாட்கள் எல்லாம் எல்லா வளத்தையும் எல்லா சந்தோஷத்தையும் எல்லா மங்களத்தையும் எங்களுக்கு அனுகிரகம்னு சொல்லி வேண்டிக்கிறோம். கண்டிப்பாக நீங்க என்ன பிரார்த்தனை இப்ப பண்ணிருக்கீங்களோ அது அப்படியே சித்தியாகும். உங்களுக்கு துணையாக முன்னாடி சாரதியாக பாபா இருக்கார் உங்க முன்னாடி. இப்ப மகன்யாச பாராயணத்தை நமக்கு செஞ்சு கொடுக்க இருக்கா. ஒவ்வொரு க்ஷணமும் ஒவ்வொரு நொடியும் அந்த க்ஷணத்துல அந்த மகன்யாசம் கேட்கக்கூடிய தருணத்தை பகவானே உனக்குள்ள இருக்கக்கூடிய இந்த அணுவுக்கு எல்லா ஒளியும் கொடுக்கணும், எல்லா அனுகிரகத்தையும் கொடுக்கணும்னு வேண்டிக்கோங்க. குரு சாய் பகவான் உங்க கூட இருந்து அந்த காரியத்தை எல்லாம் நன்முறையில சித்தி செய்து தருவார். சத்குரு சாயிநாத் மகாராஜ் கி. இப்ப மகன்யாச பாராயணம்.
ॐ गणानां त्वा गणपतिगुं हवामहे कविं कवीनामुपमश्रवस्तमं न्यासपो पतञ्चपहोमार्चनाभिषेकविधिं आख्यास्यामः।